ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, பழனியில் இருந்து மஞ்சள் அனுப்பி உள்ளேன் என் பிள்ளைக்கு. மங்கள செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. மங்களகரமான இந்த திருப்பம் தரும் திங்களில் என் பிள்ளைக்காகவே மஞ்சள் கொண்டு வந்துள்ளேன். பழனி முருகனின் ஆசியோடு இந்த மஞ்சளை பெற்றுக்கொள். நிச்சயமாக மங்கள செய்தி உன்னை தேடி வரும். உன் நிலைமை மாறப்போகிறது. இன்னும் 2 நாளில் 2 நல்ல செய்திகளோடு உன்னை தேடி வரப்போகிறேன். நான் உன் நிலையை கட்டாயம் மாற்றத்தான் போகிறேன். இப்போது உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கும் எல்லா கஷ்டங்களும் நிரந்தரமானது என்று நினைத்து விட்டாயா? இதோ பழனியிலிருந்து வந்து உனக்கு வெகு விரைவில் மாற்றித் தரப்போகிறேன். எல்லாத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து உன்னை நல்ல இடத்தில் உட்கார வைக்கப் போகிறேன். தாமதமாகிவிட்டதே முருகா என்று என்னிடத்தில் கேட்டாய். தாமதமானதும் ஒரு நன்மைக்குத்தான். எந்த நேரத்தில் என் பிள்ளைக்கு செய்தால் நல்ல வழி கிடைக்கும் என்று யோசித்து பார்த்தேன். இதோ நல்ல நேரம் பிறந்து விட்டது. நல்ல வழியை வகுத்து விட்டேன் என் பிள்ளைக்கு. நீ பொறுமையோடு இருந்ததற்கு பழனி முருகன் பரிசை தருகிறேன். போதும், நீ அழுததெல்லாம் போதும், பட்டதெல்லாம் போதும், துன்பம் துயரத்தை தாண்டி வந்து விட்டாய். நல்லதொரு மங்கள செய்தி உன்னை வாழ வைக்கப் போகிறது. தடங்கலான நிகழ்வு ஒன்று நடந்துவிட்டது. அந்த தடங்களுக்கெல்லாம் முற்றிலுமாக ஒரு புதர் போல் உதித்து எழுந்து உன்னை விடுவிக்கச் செய்துவிட்டது. வாழ்க்கையில் வெற்றி மட்டும் பெறப்போகிறாய். தோல்வியையே பார்த்து கொண்டிருந்தாய், சறுக்கலிலேயே விழுந்து கொண்டிருந்தாய். தொட்டதெல்லாம் பொன்னாகவில்லை. உண்மையாக உழைத்தாய், நேர்மையாக உழைத்தாய், ஓடி ஓடி உழைத்தாய், முயற்சி செய்தாய். முயற்சிக்கு பலன் கிடைக்கவில்லை என்று அழவில்லை, ஆனால் மனம் நொந்தாய்.
அதை ஒருவன் நோட்டமிட்டு உன்னை வச்சு செய்தான். அவன் குடும்பமானது இன்னும் சிறிது நாளில் என்ன செய்ய முடியுமோ அந்த நான் செய்து விடுவேன். நேர்மையாக செல்லும் பிள்ளைகளுக்கு தவறிழைத்தால் அவர்கள் நிச்சயமாக தண்டனைக்குள்ளாவார்கள். பழனி முருகன் பார்த்து கொண்டேதான் இருந்தேன். நரம்பில்லாத பேச்சு, வரம்பில்லாத நாக்கு, உன் மனமானது புண்பட்டு போய்விட்டது எனக்கு தெரியும். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். நீ எதிர்பார்த்ததை விட ஒருபடி மேலாக தருவேன். உச்சத்தில் இருக்கப் போகிறாய். உன்னை பார்த்து வியக்கும் அளவுக்கு உன் உழைப்பும் முயற்சியும் வெளிப்படப் போகிறது. இதுதான் சாக்கு என்று உன்னை வச்சு செய்தார்கள். என்ன பேச முடியுமோ பேசிவிட்டார்கள். ஏன்னால் அவர்கள் அந்த அளவுக்கு உழைக்கவில்லை. உன்னுடைய உழைப்பு அவர்களுக்கு வருத்தத்தை கொடுத்தது. நம்மளையும் இப்படி உழைக்கச் செய்து விடுவார்களோ என்று ஒரு கூட்டமே மொய்த்து கொண்டிருக்கிறது. நல்லவர்களாக நடித்து கொண்டிருக்கிறார்கள் உன்னிடத்தில். நல்லவர்கள் போல் நடித்தும் கெட்டவர்களாகவும் சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மனவேதனைப்பட்டு விட்டாய். உடலும் கெட்டு போய்விட்டது. இப்போது ஆரோக்கியமில்லாமல் இருக்கிறாய். கவலைப்படாதே, அனைத்திற்கும் விடை தருவேன், நல்ல பதில் தருவேன். கவலைப்படக்கூடாது. நான் கொடுக்க நினைப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒருபடி மேலாகத்தான் இருக்கும். மலைபோல் வந்த கஷ்டத்தை கடுகாக மாற்றி தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? முருகா, நீங்கள் கடுகாகவா மாற்றி தந்தீர்கள்? என்னை அந்த பிரச்சனை புரிந்தல்லவா தள்ளிவிட்டது என்கிறாய். கவலைப்படாதே செல்லமே, என் மகளே. நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாய் என்று எனக்கு தெரியும். அதற்கெல்லாம் ஈடாக யாருக்கு என்ன செய்ய வேண்டுமோ செய்து தருகிறேன். உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதையும் செய்து தருவேன். ஒருபடி மேலாக செய்து தருவேன். இப்போது பழனியில் இருந்து கொண்டு வந்த மஞ்சளை பெற்றுக்கொள். ஒரு மிகப்பெரிய மங்களகரமான மகிழ்ச்சி செய்தியை சந்தோஷமாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய். உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறேன்.
பலவிதமான குழப்பத்தில் இருந்தாய் எனக்கு தெரியும். உனது மனம் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடையாமல் அலைபாய்ந்து கொண்டிருந்ததால் ஒரு சில நிகழ்ச்சியினால் வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் எதுவும் செய்துவிடக்கூடாது. நீ வேண்டிய அனைத்தும் நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். உன் மனத்தை குளிர வைப்பதுதான் இந்த பழனி முருகனின் பொறுப்பு, கடமை. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை இந்த மங்கள செய்தியை பார்த்ததும் மஞ்சளை உன் கையில் இட்டதும் விரைவில் மாறும், நல்லபடியாக மாறும். பல கனவுகளை மனசில் போட்டு, பல ஆசைகளை மனசில் போட்டு புதைத்து, வேதனைகளை மனசில் போட்டு புதைச்சி வெளியில் சிரித்து வாழ்ந்து கொண்டிருப்பது உன் பழனி முருகனுக்கு தெரியாது என்று நினைத்தாயா? உன் கனவுகளை, உன் ஆசைகளை, உன் விருப்பத்தை எல்லாத்தையும் நிறைவேற்றி உன் எதிர்காலமே பிரகாசிக்க வைக்கப் போகிறேன். எந்த சுப செய்தி உன் காதில் விழாமல் இருந்ததோ, எந்த நிகழ்வு உன் வீட்டில் நடக்காமல் இருந்ததோ அதையெல்லாம் தரப்போகிறேன். மங்களகரமான நாள் உன்னை நெருங்கி வந்து விட்டது. என் மஞ்சளை பெற்று விட்டாய் அல்லவா? என் மஞ்சளை தொட்டு விட்டாய், என் மஞ்சளை பெற்று விட்டாய், என் மஞ்சளை ஏற்றுக்கொண்டு விட்டாய். பின்னென்ன தங்கமே, என் பிள்ளைக்கு மங்கள செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. உன் கனவுகளை, உன் ஆசைகளை, உன் விருப்பத்தை எல்லாத்தையும் நிறைவேற்றி உன் எதிர்காலமே பிரகாசிக்கப் போகிறது இனிமேல். பழனி முருகனை நம்பி உன் வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறாய். நிச்சயம் என் பிள்ளைக்கு நல்லது செய்வேன். ஓம் முருகா போற்றி போற்றி.